வணக்கம். PRD தங்கம் வலைதள செய்தி சேனலின் செய்தியாளர் ஈஸ்வரன். குறிப்பாக பக்தி செய்திகள். ராணிப்பேட்டை மாவட்டம் வாலாஜா தாலுகா அம்மூர் பேரூராட்சியில் உள்ள அல்லிக்குளம் கிராமத்தில் இன்று ஸ்ரீ பாப்பாத்தி அம்மன் அம்மாவுக்கு ஊர் சார்பாக திருவிழா வெகு சிறப்பாக நடைபெற்றது. காலையில் ஸ்ரீ பாப்பாத்தி அம்மன் ஆலயத்தில் அம்மாவுக்கு பல்வேறு விதமான அபிஷேகங்கள், ஆராதனை, தீபாராதனை, அலங்காரம், பின்பு வந்திருந்த பக்தர்களுக்கெல்லாம் பிரசாதங்கள் வழங்கி சிறப்பிக்கப்பட்டன. மாலை நேரத்தில் அல்லிக்குளம் கிராமத்தில் உள்ள மையப்பகுதியில் உள்ள ஆலயத்தில் அம்பாளுக்கு பல்வேறு விதமான பூஜைகளோடு மகா அலங்காரம், பூ அலங்காரம் செய்யப்பட்டு பின்பு பக்தர்களால் பறந்து வந்து மாலையிடும் நிகழ்ச்சி நடைபெற்றது. பக்தர்கள் தன்னுடைய நேர்த்திக்கடன் நிறைவேற்றிய பிறகு பின்பு கோவில் சார்பாகவும் ஊர் மக்கள் சார்பாகவும் சிறப்பு வழிபாடுகளோடு திருவீதி உலாவும் நடைபெற்றது. இதில் அல்லிக்குளம் கிராமத்தில் உள்ள நாட்டாண்மைதாரர்கள், கோயில் நிர்வாகிகள், இளைஞர்கள் மற்றும் பொதுமக்கள், பக்தர்கள் என ஊர் முழுக்க உள்ள பொதுமக்கள் அனைவரும் ஒன்று சேர்ந்து ஸ்ரீ பாப்பாத்தி அம்மாவிற்கு திருவிழாவை வெகு சிறப்பாக நடத்தினார்கள் என்பது சிறப்புமிக்க சிறப்பு. பக்தி செய்திக்காக அல்லிக்குளம் கிராமத்தில் இன்று ஸ்ரீ பாப்பாத்தி அம்மன் ஊர் திருவிழாவிலிருந்து செய்திக்காக ஈஸ்வரன். குறிப்பாக பக்தி செய்திகள். ராணிப்பேட்டை மாவட்டம் வாலாஜா தாலுகா அம்மூர் பேரூராட்சியில் உள்ள அல்லிக்குளம் கிராமத்தில் இன்று ஸ்ரீ பாப்பாத்தி அம்மன் அம்மாவுக்கு ஊர் சார்பாக திருவிழா வெகு சிறப்பாக நடைபெற்றது. காலையில் ஸ்ரீ பாப்பாத்தி அம்மன் ஆலயத்தில் அம்மாவுக்கு பல்வேறு விதமான அபிஷேகங்கள், ஆராதனை, தீபாராதனை, அலங்காரம், பின்பு வந்திருந்த பக்தர்களுக்கெல்லாம் பிரசாதங்கள் வழங்கி சிறப்பிக்கப்பட்டன. மாலை நேரத்தில் அல்லிக்குளம் கிராமத்தில் உள்ள மையப்பகுதியில் உள்ள ஆலயத்தில் அம்பாளுக்கு பல்வேறு விதமான பூஜைகளோடு மகா அலங்காரம், பூ அலங்காரம் செய்யப்பட்டு.